SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. அனைவருக்கும் இனிய வேலண்டைன்ஸ் டேனுடைய வாழ்த்துக்கள். ஸோ வேலண்டைன்ஸ் டேனா வெறும் லவ்வர்ஸ்க்கான ஒரு டே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, அன்பினுடைய ஒரு பரிமாற்றம் தான். ஸோ யாருனாலும் அப்பா அம்மா உங்களோட வேலண்டைன் யாரா வேணாலும் இருக்கலாம். இந்த அன்பு வந்து இன்றைய நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா பணத்தை எதிர்பார்த்து இல்லைன்னா மற்றவங்கள்ட்ட இருந்து வேற ஒரு சுயநலமான ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த காலத்திலேயே இருக்கு. அப்பா பிள்ளைகள், அம்மா பிள்ளைகள் எல்லாரிடத்துலையுமே. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேல நம்ம வந்து ஒரு உண்மையான அன்பு, உண்மையான பாசத்தை இந்த உலகத்துல யார்கிட்ட வேணாலும், நம்மளுடைய பெட்ஸ் கூட நமக்கு வேலண்டைனா இருக்கலாம். So happy Valentine's day. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் தனுசு ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பாக்கியத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மூன்றாம் இடத்தில் குரு, குரு சந்திர யோகமான ஒரு நாள். இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்திரவாரம். ஸோ இந்த ஸ்திர வாரத்துல நீங்க எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கலாம், உங்களுக்கு நன்மையே நடக்கும். பிரதோஷம், சனி பிரதோஷம் இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ கண்டிப்பா மறக்காம ஒரு சிவனாலய வழிபாடை செய்யுங்க. ஏழரை சனி பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தியும் மற்றும் உங்களுக்கு ஒரு முக்கிய முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மன ரீதியான ஒரு சில குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். சனி பிரதோஷமான இன்று பசுமாடுகளுக்கு உணவளித்து சிவனையும் வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு குருச்சந்திர யோகம் பொருந்திய நாளாக இந்த நாள் அமைகிறது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானினுடைய வழிபாடு மட்டுமல்லாமல் இன்று நீங்கள் நரசிம்ம பெருமானையும் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பொருளாதார உயர்வு உண்டு. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு மன கிளேசங்கள் வந்து போகும். இன்று ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்ய மன கிளேசங்கள் தீரும். இன்று பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய நாளாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் சிம்மராசி நேயர்களுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில் சற்று கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். உங்கள் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். பத்து குடைய புத பகவான் ஆறாம் இடத்தில் ராகுவுடன் இருப்பது பொருளாதார உயர்வை தரும். புதிய வியாபாரம், புதிய வியாபாரத்திற்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும்.
துலாம் ராசி அன்பர்கள், வீடு வாங்குவது, விற்பது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைவார். இன்று நவக்கிரக வழிபாடு செய்வது நல்லது. புதிய தொடக்கங்கள், புதுவிதமான ஒரு சில விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபமான நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களிடையே வாக்குவாதங்களும் சில சண்டை சச்சரவுகளும் பணம் கொடுக்கல் வாங்கலில் சில மனஸ்தாபங்களும் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் இது போன்ற விவகாரங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். வீடு மாற்றுவது, புதிய வீடு வாங்குவது சம்பந்தப்பட்டதில் சற்று நீங்கள் கவனமாக இருக்கலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு குருச்சந்திர யோகமும் உண்டு. இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாள் கனவுகள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில முன்னேற்றங்கள் தடைகளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் அது உங்கள் நண்பர்கள் மூலமாக தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் இல்லை. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். காலை வேளையில் உங்களினுடைய கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். மாலை நேரத்தில் அது தீரும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இன்று சற்று கவனமாக இருக்கலாம். பிரதோஷ காலத்தில் இன்று சிவனையும் மற்றும் நரசிம்மரையும் வணங்கவும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். இன்று பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. குடும்பத்தில் பல நாட்களாக அமைதி குறைபாடு மற்றும் மனசாந்தி இல்லாமல் இருந்தவர்களுக்கு இன்று அதற்கான பிரச்சனைகள் தீரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீச்சம் பெறும் கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை தரும்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துல சூரியன் பகை, ஆஹ் அதே மாதிரி இந்த கும்பராசியில வந்து சனி பகவானினுடைய ஆட்சி. ஆனால் உச்ச நீச்சம் எதுவும் கிடையாது. சனியும் ராகுவும் உங்களுக்கு வந்து சேர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வீட்டில் ராகு இருந்தாலோ, சனி வீட்டில் வந்து கேது இருந்தாலோ ஓரளவுக்கு நன்மைகளை தருவார். ஆனால் அதே கேது வந்து சிம்மத்துல இருக்கா, அது பகைதான். இப்ப இருக்கக்கூடிய இந்த நாலு கிரகங்கள் கும்பத்துல வந்து நாலு கிரக சேர்க்கை இருக்கு இல்லைங்களா? இதுல சூரியன் ராகு மட்டும் இருந்திருந்தா கும்பத்துக்கு கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் புதன் சுக்கிரன் கூட இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஆஹ் புத பகவான் வந்து உங்களுக்கு நட்புக்கான ஒரு கிரகம் தான். அதனால ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. கும்ப லக்னம் கும்ப ராசி ரெண்டு பேருக்குமே ராசியில சனி பகவான் இருந்தாலோ இல்ல லக்னத்திலேயே சூரியனும் சனியும் இருந்தாலோ நிச்சயமாக அவர்களுக்கு பிறப்பிலேயே ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.